ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஆடிப்பூர இந்நன்னாளில் ஆடிப்பூரத்தில் அவதரித்த ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த வாரணமாயிரம். வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றதேர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்டக் கணா கண்டேன் தோழி நான். வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றதேர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்டக் கணா கண்டேன் தோழி நான். நாளை வதுவை மணமொன்று நாளிட்டு பாலை கமுகு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காலை புகுத கணா கண்டேன் தோழி நான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்தென்னை மகள் பேசி மந்திரித்து மந்திரக் கோடுடுத்தி மணமாலையே அந்தரி சூட்ட கணா கண்டேன் தோழி நான். நாள் திசை தீர்த்தங்கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லார் எடுந்தேத்தி பூப்புனை கண்ணை புனிதனோடெந்தன்னை காப்பு நான் கட்ட கணா கண்டேன் தோழி நான். கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரில மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் மதிர புகுத கணா கண்டேன் தோழி நான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதிசூதனன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழி நான். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சின மாகளிரன் நான் என் கைப்பற்றி தீவலம் செய்ய கணா கண்டேன் தோழி நான். இம்மைக்கும் ஏழே பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மை உடைய திருக்கையால் தாள் பற்றி அம்மி மிதிக்க கணா கண்டேன் தோழி நான். வரிசிலை வாள்முகத்து என்னை மார்த்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேலன் கை வைத்து பொறிமுகம் தட்ட கணா கண்டேன் தோழி நான். குங்குமம் அப்பிக் குளிர்சாந்தம் மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணநீர் அங்கவனோடும் உடன் சென்று அங்கானை மேல் மஞ்சன மாட்ட கணா கண்டேன் தோழி நான். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிப்புத்தூர் கோன்கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே.
ஆயனுக்காகத் தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிப்புதூர் கோன்கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயு தன் மக்களை பெற்று மகிழ்வரே. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் ஜோதி மணிமாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பக்தர் வாழுமூர் நான் மறைகள் ஓதுமூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வேதக்கோனூர். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடிப்பூரத்து சகத்து துதித்தால் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தால் வாழியே. உயரரங்கற்கே கண்ணி யுகந்தளித்தால் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பாதங்கள் வாழியே. இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக அன்றோ ஆண்டாள் அவதரித்தாள். குன்றாத வாழ்வான வைகுந்த வான்போகம் தன்னை இகழ்ந்தாழ்வார் திருமகளாராய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். கோதை நாச்சியார் திருவடிகளே சரணம்.